ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருக்கா? ஸோ ஆடியோ வீடியோ கிளியராக இருந்தால் கீழே கிளியர்னு போட்டுருங்க. நம்மளோட வகுப்பு ஆரம்பிச்சிடலாம். சரி, ஆடியோ வீடியோ கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி பார்க்கக்கூடிய எனக்குன்னா 7th book science புக்கில் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு 100 கொஷின் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ நம்ம டெலகிராமில் கொடுத்துருந்தோம். அதுக்கான கீ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ நம்ம ஏற்கனவே கொஷின் கொடுத்துட்டோம், நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் இருக்குது. அதுக்கான கீ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு இன்டிமேஷன் என்ன கேட்டீங்கன்னா, நம்ம Adda247ல தீபாவளிக்கான ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ நம்மளுடைய எஸ்ஐக்கான அதிகாரம் பேட்ச் ஸோ இருக்கிறதுலே கம்மியான ப்ரைஸில் வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரைஸில் வந்து கேட்டிங்கன்னா நம்மளுடைய கோடான YT04 போடும்போது இதை விட கம்மியான ப்ரைஸ் அப்படின்றது கிடைக்கும். ஸோ அதனால் பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது நம்மளுடைய கோடான YT04 பயன்படுத்தி வாங்கிங்க. சரி, ஓகே, நம்மளுடைய கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ இது எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது நான் கடைசியாக சொல்கிறேன். சரி, நம்மளுடைய கிளாஸுக்கான கொஷின்ஸுக்கு போயிடலாம். ஓகேவா? ஸோ 7th சயின்ஸ்லேருந்து நமக்கு என்னது ஒரு 100 கொஷின் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஸோ அந்த 100 கொஷினையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ இந்த ஆன்சர் கீயை வச்சு யார் யாரெல்லாம் எவ்வளோ எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கீழே சொல்லிடுங்க. ஓகே, சரி, ஸ்டார்ட் பண்ணலாமா? சரி, first question. So first question என்ன சொல்கிறாங்க கேட்டால், தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஸோ மங்கள்யான் பற்றி தவறானது கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட்ல தவறானது எதுன்னு கேட்டீங்கன்னா, ஓகேவா? ஸோ கொடுத்துருக்கிற தவறான இருக்குன்னா சி. ஓகே, 1க்கு சி அப்படின்றதான் தவறானது. ஸோ நான் சொல்கிறத மட்டும் அப்படியே பார்த்துட்டே வாங்க. அடுத்தது ரெண்டாவது கொஷின். ஸோ ரெண்டாவது கொஷின் என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாவது கொஷினுக்கான கரெக்டான ஆன்சர் என்னன்னு கேட்டால் 2க்கு பி. கூற்று காரணம் இரண்டுமே சரி அப்படின்றதான் சரியான விடை. அடுத்தது மூணாவது கொஷின். ஸோ மூணாவது என்ன கேட்டால் ஒரு பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்துகையில் சரியானது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சீரான முடுக்கம், நேர் முடுக்கம், சீரற்ற முடுக்கம், எதிர் முடுக்கம் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. அப்போ இதுக்கான ஆன்சர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ பி அப்படின்றதுதான் சரியான விடை. அடுத்தது நாலாவது கொஷின். ஸோ நாலாவது கொஷின் என்ன கேட்டால் இதுவும் ஒரு பொறுத்துக்க. ஓகேவா? வெப்பநிலையை பொறுத்து சொல்லியிருக்காங்க. நீரின் கொதிநிலை என்னப்பா? ஃபாரன்ஹீட்டில் பார்க்கும்பொழுது 212. ஸோ 212ன்னு பார்க்கும்பொழுது நமக்கு நாலாவது கொஷினுக்கு என்னது? அதுவும் சி.
நாலாவது கொஷினுக்கு சி. அடுத்து போயிடலாம். அஞ்சாவது கொஷின், தண்டின் மாற்றுருவி தொடர்பில்லாதது அப்படின்றது கேட்குறாங்க. அப்போ தண்டின் மாற்றுருவின் தொடர்பில்லாதது எது அப்படின்னு கேட்டால் டி. ஸோ டர்னிஃப் அப்படின்றதா சரியான விடை. ஓகேவா? ஸோ அடுத்து போயிடலாம். அடுத்தது ஆறாவது கொஷின், சீதாப்பழம் எத்தகைய கனிக்கு எடுத்துக்காட்டு அப்படின்றது கேட்டிருக்காங்க. அப்போ சீதாப்பழம் எத்தகைய கனிக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா ஸோ ஆறாவது கொஷினுக்கு பி, திரள் கனிக்கு எடுத்துக்காட்டு. ஓகேவா? அடுத்து ஏழாவது கொஷின், அமெரிக்க ஐக்கிய நாடுகள் எந்த அளவீட்டு முறையை பயன்படுத்தப்படுகின்றன? ஸோ என்ன அளவீட்டு முறை பயன்படுத்தப்படுது அப்படின்னு கேட்டால் ஸோ ஏழாவது கொஷினுக்கு நமக்கு சி, ஃபாரன்ஹீட் அளவீட்டு முறை அப்படின்றது பயன்படுத்தப்படுது. அடுத்து எட்டாவது கொஷின் போயிடலாம். சரியான ஒன்றை தேர்ந்தெடு. ஸோ பின்ஹோல் கேமரா, ஊசித்துளை கேமராவில் தோன்றும் பிம்பம். ஸோ என்ன விதமான பிம்பம் தோன்றும் அப்படின்னு கேட்டால் ஸோ 8க்கு பி. ஓகேவா? 1 2 3 சரி. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? ஸோ அடுத்த கொஸ்டின் போயிடலாம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின். நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் கொஸ்டினுக்கான ஆன்சர் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கேன். இது எக்ஸ்பிளனேஷன் தனியாக ஒரு வீடியோவில் நான் கொடுக்குறேன். ஓகேவா? அடுத்து ஏது நீல நிறத்தை கொண்ட வெப்பமான பகுதி சுடரின் ஒளிராத பகுதி ஆகும் அப்படின்றது கேட்குறேன். ஸோ அப்போ ஒன்பதாவது கொஸ்டினுக்கு என்னப்பா? ஏ, சுடரின் வெளிப்புற பகுதி. ஓகேவா? ஸோ ஏன்றதுக்கு போல இங்கே 3ன்னு கொடுத்துருப்பாங்க. ஏ அப்படின்றதான் சரியான விடை. அடுத்து 10வது கொஸ்டின், நாம் எத்தனை சதவீதமான உணர்வுகளை பார்வையின் மூலமாக உணர்கிறோம் அப்படின்றது கேட்குறாங்க. அப்போ 10வது கொஸ்டினுக்கு என்னது? பி. ஸோ 80% பார்வை உணர்வினை உணர்கிறோம். அடுத்தது சரியான ஒன்றை தேர்ந்தெடு. ஆன்டிசெப்டிக். ஸோ ஆன்டிசெப்டிக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கேட்குறாங்க. ஸோ 11வது கொஸ்டினுக்கு சி, கூற்று 1 2 சரி, 3 தவறு. ஓகேவா? அடுத்து 12வது கொஸ்டின், பொறுத்துக. ஸோ எரிபொருள், அதுக்கப்புறம் அதோடைய கலோரிஃபிக் வேல்யூ. அப்போ 12வது கொஸ்டினுக்கு என்னப்பா ஆன்சர்? ஸோ 12வது கொஸ்டினுக்கு சி, நேராக நேராக பொறுத்திருக்கு. ஸோ கரெக்டான மேட்சிங் தான். அடுத்தது 13வது கொஸ்டின். ஸோ கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஒளியானது நொடிக்கு 3 லட்சம் கிலோமீட்டர் தொலைவு செல்லும். காரணம் ஒளியை விட வேகமாக எந்த பொருளும் பயணிப்பதில்லை அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அப்போ இது ரெண்டுமே என்னது? சரிதான். இப்போ கூற்று காரணம் சரி. அடுத்து போயிடலாம். ஸோ அடுத்து ஈஸ்டின் பாலில்லா இனப்பெருக்க முறை. ஸோ ஈஸ்டோடைய பாலில்லா இனப்பெருக்க முறை. ஸோ அதுக்கான ஆன்சர் மொட்டு விடுதல் இல்லைன்னா அரும்புதல் அப்படின்றது சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்து 15வது கேள்வி, வேகமாக எரிதலுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ வேகமாக எரிதலுக்கு என்ன கேட்டால் எல்பிஜி எரிதல். ஓகேவா? ஸோ பி அப்படின்றது சரியான விடை. அடுத்து 16வது கொஸ்டின், தாவரத்தின் வேர் அமைப்பில் முதன்மையான வேர், இரண்டாம் நிலை வேர், மூன்றாம் நிலை வேர் காணப்படுகின்றன. காரணம் நீர், கனிமம் போன்றவற்றை கடத்துவதற்கு மற்றும் தாவரத்தை நிலைப்படுத்துவதற்கு வேர் உதவுகிறது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இப்போ 16வது கொஸ்டினுக்கு இரண்டுமே சரிதான். ஓகேவா? அடுத்தது 17வது கேள்வி, எந்த ஆண்டு பேசின் பாலத்தில் அனல் மின் நிலையத்தை உருவாக்கப்பட்டது? ஸோ எப்போ உருவாக்கப்பட்டது? ஸோ 17வது கொஸ்டினுக்கு எஸ், சூப்பர்.
17வது கொஸ்டினுக்கு டி 1900. ஓகேவா? 1900 உருவாக்கப்பட்டது. அடுத்து 18வது கொஸ்டின், பொருந்தாததை இணையை தேர்ந்தெடு. ஸோ பொருந்தாத இணை அப்படின்னு பார்க்கும்பொழுது என்ன கேட்டால், ஸோ கொடுத்துருக்க ஆன்டிபைரெக்ட், அதுக்கப்புறம் ஆஸ்பிரின், இபுரின், பாராசிட்டமல். ஸோ இது மாதிரி கொடுத்துருக்கும் பொழுது இதில் பொருத்தமான இணை எதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம கொடுத்துருக்கிறதுல 18வது கொஸ்டினுக்கான பொருத்தமான இணை கேட்டால் பி. ஓகேவா? பி அப்படின்றதா, சாரி பொருந்தாத இணை மாற்றி சொல்லிட்டேன், பொருந்தாத இணை கேட்டால் பி. ஓகேவா? அடுத்து போயிடலாம். ஸோ அடுத்து 19வது கொஸ்டின், சரியான ஒன்றை தேர்ந்தெடு. நெகிழி ரெசின் குறியீடு. ஸோ 1 2 3. ஸோ சரியாக பொருத்தப்பட்டுள்ளதா அப்படின்றது கேட்குறாங்க. இப்போ 19வது கொஸ்டினுக்கு என்ன கேட்டால் இது அனைத்துமே சரியாக பொருத்தப்பட்டுள்ளது. ஸோ அனைத்தும் சரி அப்படின்றது தான் சரியான விடை. ஓகேவா? ஸோ அடுத்து போயிடலாம். அடுத்து 20வது கொஸ்டின், முதன் முதலில் முழுமையாக பதப்படுத்தப்பட்ட செயற்கை இழை. ஸோ எந்த செயற்கை இழை முதன்மையாக பதப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்றது கேட்குறாங்க. அப்போ 20வது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்? ஸோ 20 கொஸ்டினுக்கு பாலிஎஸ்டர். ஸோ என்னது? பாலிஎஸ்டர். என்னது? பாலிஎஸ்டர் அப்படின்றதுதான் சரியான விடை. அடுத்தது 21வது கொஸ்டின் போயிடலாம். தன்னிச்சையான எரிதலுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ தன்னிச்சையான எரிதலுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ பாஸ்பரஸ் அரை வெப்பநிலையில் தன்னிச்சையாக எரிதலுக்கு பேர் தான் தன்னிச்சையான எரிதலுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ ஏன்றதான் சரியான விடை. அடுத்தது கூம்பு தாவரம். ஸோ கூம்பு தாவரம் எதுன்னு கேட்குறாங்க. எதுன்னு கேட்டால் பைனஸ். ஓகேவா? ஸோ பைனஸ்ன்றதான் சரியான விடை. அடுத்து போயிடலாம். ஸோ அடுத்தது 23, அதாவது பல்வேறு எரிபொருட்களின் கலோரிஃபிக் வேல்யூ. ஓகேவா? ஸோ கொடுத்துருக்கிறதுல பொருந்தாத இணைன்னு கேட்குறாங்க. அப்போ பொருந்தாத இணை எதுப்பா? ஸோ ஹைட்ரஜன் அப்படின்றதான் பொருந்தாத இணை. ஓகேவா? அடுத்து போயிடலாம். அடுத்தது கண்ணுறு ஒளி அலையின் அனைத்து நிறங்களும் கலவை. ஸோ என்ன நிறம்ப்பா? எஸ், சி. பார்த்தோன்னே ஆன்சர் பண்ணும், சி, வெள்ளை நிறம் தான் சரியான விடை. ஓகேவா? அடுத்தது செல்லின் இயக்க பகுதி அல்லது செல் இயக்கத்தின் பகுதி எந்த உறுப்பு அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ எது அப்படின்னு கேட்டால் எதுப்பா? கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். எஸ், சைட்டோபிளாசம். ஓகேவா? அடுத்து போயிடலாம். அடுத்து இறந்த விலங்குகளை கையாளுதல், கம்பளி ஆடிகளை தொழிலாளர்கள் ஆந்திராக்ஸ் பாக்டீரியா தொற்றால் பாதிக்கப்படுகிறார்கள். இந்நோயின் மற்றொரு பெயர் அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ என்ன நோய்ப்பா? பிரித்தெடுப்போர் நோய். ஸோ சி அப்படின்றதா சரியான விடை. அடுத்து போயிடலாம். அடுத்து 27வது கேள்வி, மின்னழுத்தத்திற்கும் மின்னோட்டத்திற்கும் இடையே உள்ள விகித மதிப்பு அதிகமெனில் மின்தடையின் மதிப்பு அதிகமாகும். ஸோ அப்போ 27வது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்? இங்கே டேஷ்னு வரும். ஸோ டேஷ் நான் கொடுக்காம விட்டேன். ஸோ என்னது? மின்னோட்டத்திற்கும் இடையே உள்ள மதிப்பு. ஸோ ஏ அப்படின்றதான் சரியான விடை. ஓகேவா? ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இதான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டை வச்சு தான் நான் போட முடியும். ஸோ அதனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகேவா? அடுத்தது 28ஆ கேள்வி. ஸோ ஒரு பொறுத்துக, இலையின் மாற்றுருக்கள். ஸோ இலையின் மாற்றுருக்கள் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. அப்போ இலையின் மாற்றுருக்கள் என்னென்ன? ஸோ கரெக்டான ஆன்சர் என்ன? ஸோ 28வது கொஷின். எஸ், சூப்பர், ஏ அப்படின்றதான் சரியான விடை. ஓகேவா? ஏ. அடுத்து 29வது கொஷின், துணை மின்கலன்களில் தவறான ஒன்றை தேர்ந்தெடு. அப்போ எது தவறானது அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ எது அப்படின்னு கேட்டீங்கன்னா எஸ், உலர் மின்கலன். ஓகேவா? அடுத்து போகலாமா? ஸோ அடுத்து போயிடலாம். அடுத்து 30வது கொஷின், பின்வரும் கூற்றுகளில் சரியான ஒன்றை தேர்ந்தெடு. மின்தடை எண். பொருள் ஒன்று தன் வழியே மின்னோட்டம் பாய்வதை எவ்வளவு வலிமையாக எதிர்க்கும் என அளவீட்டில் கூறும் பண்பு. ஸோ இப்போ 30வது கொஷினில் மின்தடை பற்றி சரியான ஒரு கூற்று கேட்குறாங்க. எஸ், மின்தடை எண்ணினுடைய எஸ்ஐ அலகு சிமெண்ட்ஸ் பை மீட்டர் அப்படின்றதா. ஸோ சி அப்படின்றதா சரியான விடை. ஓகேவா? அடுத்து 31வது கொஷின், கூற்று அண்ட் காரணம். ஸோ 31வது கொஷினுக்கு ஒளியானது ஒரு இடத்தில் கடந்த தூரம் ஒளியாண்டு என்று அழைக்கப்படும். காரணம், ஒளியாண்டு என்றது 9.4607 10 power 8. So 10 power 8ன்னு கொடுத்துருப்பாங்க. 10 power 8. S, கூற்று காரணம் இரண்டுமே சரின்றதா சரியான விடை. ஓகேவா? அடுத்து 32வது கொஸ்டின் போயிடலாம். பிரிவுகளின் படிநிலை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? 32வது கொஸ்டின். எஸ், லின்னேயஸ் படிநிலை. ஸோ வின்னேயஸ்ன்னு கொடுப்பாங்க, லின்னேயஸ் படிநிலை. ஓகேவா? அடுத்து 33வது கொஸ்டின், ஒளியின் நேர்கோட்டு பண்பினை புரிந்து கொள்ள உதவும் எளிமையான ஒரு கருவி. எஸ், சூப்பர், ஊசி துளை கேமரா அப்படின்றதான் சரியான விடை. ஓகேவா? அடுத்து போயிடலாம். கூற்று, ஒளியை தன் வழியே முழுவதுமாக அனுமதிக்காத பொருள் ஒளி ஊடுருவா பொருள் எனப்படும். கட்டடச் சுவர், கெட்டி அட்டை, கல் போன்றவை ஒளி புகாத பொருளாகும் அப்படின்றது கொடுத்துருக்காங்க.
Yes, super. இது ரெண்டுமே சரியான விடை தான். ஓகேவா? சரி, அடுத்து 35 கேள்வி, செல்லின் ஆற்றல் மையம். இதை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சணும். எதுன்னு கேட்டால் மைட்டோகாண்ட்ரியா. ஸோ மைட்டோகாண்ட்ரியா டி அப்படின்றதா சரியான விடை. 35க்கு டி. அடுத்து 36 கொஸ்டின், அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம். அலோகம் போது நான் மெட்டல்ஸ். ஸோ நான் மெட்டல் கேட்டால் புரோமின். ஸோ சி அப்படின்றதான் சரியான விடை. ஓகேவா? ஸோ அடுத்து போயிடலாம். ஸோ அடுத்து என்ன கேட்டீங்கன்னா, செயற்கை மூலத்தில் ஒளி பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. அப்போ எது பொருந்தாதது அப்படின்னு கேட்டால் ஸோ ஜெல்லி மீன். ஏன்னா இது இயற்கையான ஒளி மூலத்தில், சாரி செயற்கையான ஒளி மூலத்தில் கிடையாது. ஓகேவா? அப்போ சின்றது சரியான விடை. அடுத்தது 38வது கேள்வி, மெதுவாக எரிதலுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ மெதுவாக எரிதல். ஸோ எதுன்னு கேட்டால் சுவாசித்தல் அப்படின்றதா சரியான விடை. அடுத்தது 39, எது செல் சுவாச நுண்ணுறுப்பு அப்படின்றது கேட்குறாங்க. ஸோ எது சுவாச நுண்ணுறுப்பு? எஸ், மைட்டோகாண்ட்ரியா அப்படின்றதா சரியான விடை. ஓகேவா? அடுத்தது 40, கீழ்காணும் உயிரினங்களில் உயிர் ஒளிதலில் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. ஸோ 40வது கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்? ஸோ 40வது கொஸ்டின் என்ன கேட்டால் எரியும் மெழுகுவர்த்தி. ஸோ இதுதான் ஒளிதலுக்கு எடுத்துக்காட்டு. ஓகேவா? அடுத்தது 41வது கொஸ்டின், கீழ்காண்பவற்றுள் முதன்மை நிறம் அல்லாதது எது அப்படின்றது கேட்குறாங்க. எது முதன்மை நிறம் கிடையாது? எஸ், மஞ்சள் நிறம் அப்படின்றதான் கிடையாது. ஓகேவா? அடுத்தது மலரின் பெண் கேமெட்டுகள் பகுதி எங்க இருக்கும்? ஸோ எங்க பாருக்கும்? இது வேற அடிக்கடி ஒன்று. ஸோ எங்க இருக்கும்? எஸ், எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா சூர்பையில் இருக்கும். பி அப்படின்றதான் சரியான விடை. அடுத்தது ஒரு கூற்று காரணம். ஸோ கூற்று பாராசிட்டமால் கொடுத்துருக்காங்க. காரணம் வலி மற்றும் உடல் வெப்பநிலை அதிகரிக்க புரோட்டிஸ்டா கிளாட்டிகன் அளவை கட்டுப்படுத்தியும் செயல்படுகின்றன. ஸோ 43வது கொஸ்டின். ஸோ இரண்டுமே சரிதான். கூற்று காரணம் இரண்டும் சரி அப்படின்றதான் சரியான விடை. அடுத்து 44வது கேள்வி, பின்வரும் கூற்றுகளில் சரியான ஒன்றை தேர்ந்தெடு. ஒளி. ஸோ ஒளியை பற்றி ப்ராப்பர்ட்டி பண்புகள் கொடுத்துருக்காங்க. அந்த பண்புகளை எது சரியானது? ஸோ ஒளின்றது வளைந்து செல்லாது. ஸோ அப்போ கூற்று 1 2 சரி, 3 தவறு. ஸோ சி அப்படின்றதான் சரியான விடை. அடுத்தது 45வது கேள்வி, பொறுத்துக. பொதுப்பெயர் அறிவியல் பெயர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதைப்படி சரியாக பொறுத்த சொல்லியிருக்காங்க.
எஸ், சூப்பர். பி அப்படின்றதா சரியான விடை. ஹோமோசெப்பியன்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். வெங்காயம் அல்லியம் சட்டைவம், எலி ரேட்டஸ் ரேட்டஸ். ஓகேவா? அடுத்தது 45வது கேள்வி. சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர். ஸோ சூரிய மைய கோட்பாட்டை கூறியவங்கன்னா கோப்பர்னிக்கஸ். ஸோ சின்றதா சரியான விடை. அடுத்தது 47வது கேள்வி. ஸோ கீழ்காணும் கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஸோ கொடுத்துருக்கல தவறானது எதுன்னு கேட்குறாங்க. ஸோ எதுன்னு கேட்டால் பி. ஸோ பி என்றுதான் தவறானது. அடுத்தது 48வது கேள்வி. பெருவெடிப்பு நிகழ்ந்த சில கணங்களில் பிரபஞ்சத்தின் கெல்வின் எவ்வளவு குறைந்தது? ஸோ எவ்வளவு குறைஞ்சிருப்பா? 48வது கேள்வி. எஸ், 10⁻³². ஓகேவா? சரி, அடுத்து போலாமா? அடுத்து மகரந்த சேர்க்கையாளர் என்பவை. ஸோ மகரந்த சேர்க்கையாளர் யார் யார்? ஸோ 49 கொஸ்டின். ஸோ யாருன்னு கேட்டால் மேற்கூறிய அனைத்தும். ஓகேவா? அடுத்து கொழுப்பு, ஈஸ்ட்ராய்டு அதுக்கப்புறம் ஆகியவற்றை தயாரிக்கும் பணி, கடத்தல் பணியில் பங்கு கொள்ளும் செல் நுண்ணுறுப்பு. ஸோ எது? எந்த செல் நுண்ணுறுப்பு? எஸ், எண்டோபிளாச வலைப்பின்னல். ஓகேவா? ஸோ இப்போ இது வரைக்கும் எத்தனை பார்த்துருக்கோம் கேட்டால் இப்போ ஒரு 50 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். 50 கொஸ்டினுக்கான கீ பார்த்துருக்கோம். மீதி 50 கொஸ்டினுக்கான கீ நாளைக்கு வந்து பார்க்கலாம். ஸோ இதோட நம்மளோட செஷனை நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். கடைசியாக போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், வாட்ச் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ நம்ம Adda247 தீபாவளிக்கான ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டுருக்கு. ஸோ அந்த ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ எஸ்ஐக்கான அதிகாரம் பேட்ச் அப்படின்றது இருக்கிறதுல கம்மியான ப்ரைஸ் ட்ராப்பில் போயிட்டுருக்கு. இல்லை சார் நான் TNPSCக்கும் படிக்கிறேன், இல்லை அதர் எக்ஸாமுக்கு நான் படிக்கிறேன் சார், எனக்கு இதெல்லாம் சேர்த்த மாதிரி ஒரு பேட்ச் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்காகவே தமிழ்நாடு மெகா பேக் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அந்த தமிழ்நாடு மெகா பேக் அப்படின்றது இந்த டைமில் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கம்மியான ஆஃபரில் கிடைக்கும். இதை பர்ச்சேஸ் பண்ணுறதுனால எல்லா exam, so banking, SSC, railway, IB, so TNUSRB, group 2, so எல்லா எக்ஸாமும் இதில் ஒன்றா கிடைக்கும். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் எல்லா எக்ஸாமும் ஃபியூச்சரில் வரக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் என்ன கேட்டால் இதில் ஒரு அக்சஸ் கிடைக்கும். ஓகே, எல்லா அக்சஸும் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த பேட்சை பர்ச்சேஸ் பண்ணும்போது நான் மறக்காமல் நம்மளோட கோடான YT04 பயன்படுத்தி வாங்கிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு எதனா சந்தேகங்கள் இருந்தால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுங்க. ஓகேவா? ஸோ மீண்டும் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி. ஸோ எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு ஒரு சில பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். எப்படி பர்ச்சேஸ் பண்ணால் Adda247 ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்கள் வெப்சைட்லேயும் போயிட்டு டவுன்லோட் பண்ணலாம். ஸோ Adda247 ஆப்பை டவுன்லோட் பண்ணி உங்கள் மொபைல் நம்பர் இல்லை இமெயில் ஐடி கொடுத்து லாகின் பண்ணி வச்சுங்க. லாகின் பண்ணோன்னே எந்த மாதிரி வரும்னு கேட்டிங்கன்னா, ஸோ Adda247 search பண்ணதுக்கப்புறம், ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து ஆப்பில் அதுக்கப்புறம் சொல்கிறேன். இப்போ வெப்சைட்டில் சர்ச் பண்ணுங்கள். ஸோ வெப்சைட்டில் சர்ச் பண்ணதுக்கப்புறம் இதுக்குள்ளே போயிடுங்க. ஸோ இதே மாதிரியே காமிக்கும், ஆப்லேயும் இதே மாதிரியே காமிக்கும். ஆப்பில் இதே மாதிரி ஆல் கோர்சஸ் இருக்கும். அதில் ஸ்டேட் எக்ஸாம் கொடுத்துருங்க. ஸ்டேட் எக்ஸாம் கொடுத்து தமிழ்நாடுன்னு கொடுத்துருங்க. தமிழ்நாடு கொடுத்துட்டு TNUSRB SI அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, உங்களுக்கு என்னென்ன எக்ஸாம் இருக்கோ அந்த எக்ஸாம் ரிலேட்டடான பேட்சஸ் இங்கே ஷோ ஆகும். இப்போ நம்ம எஸ்ஐ எக்ஸாம் போயிட்டு இருக்கா, அண்ட் பிசி எக்ஸாமுக்கான பேட்சஸ் இருக்குது, எஸ்ஐ எக்ஸாமுக்கான பேட்சஸ் இருக்குது. ஸோ இந்த பேட்சை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேட்சை பற்றியான விஷயங்கள் வரும். ஸோ கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா ஆப்லேயும் அப்படியே தான் ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனீங்கன்னா ஸ்டடி பிளானும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது எதுக்கு சார் ஸ்டடி பிளான் அப்படின்னு கீழே கொடுத்து கிளிக் பண்ணிங்கன்னா எந்தெந்த டைமில் என்னென்ன கிளாஸஸ் எடுக்கிறாங்க, என்னென்ன ஹவரில் வருது, காலையிலையா மாலையிலையா, எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இதை பண்ணி தான் நமக்கு கிளாஸஸ் போகும். ஸோ அதனால் பர்ச்சேஸ் பண்ணும்போது இந்த ஸ்டடி பிளானை பார்த்துட்டே நீங்கள் கூட பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ பை நவுன்னு கொடுங்க. ஸோ பை நவுன்னு கொடுத்தா அடுத்த பேஜ் வந்துடும். இதில் கூப்பன் அவைலபிள்னு கொடுத்துருப்பாங்க. அந்த கூப்பனில் போயிட்டு கேபிட்டல் YT04 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, அப்ளை அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு இருக்கிற ப்ரைஸை விட இன்னும் கம்மியான ப்ரைஸில் கிடைக்கும். ஓகேவா? ஸோ அதனால் மறக்காமல் கூட பயன்படுத்தும்போது நம்மளை YT04 பயன்படுத்தி வாங்கிங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு அடுத்த ஒரு கிளாஸில் நான் பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி. வேறு எதனா சந்தேகங்கள் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அது இல்லாமல் நம்ம வீடியோக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்க, இல்லை சார் இதான் உங்களோட ஃபஸ்ட்டு கிளாஸ் அப்படின்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி ஆன்லைன் சீரியஸும் நம்ம என்ன பண்ணுறோம், யூடியூப்ல எடுத்துகிட்டு போகிறோம். எல்லா விஷயங்களும் எஸ்ஐக்காக நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ அடுத்து என்ன கேட்டீங்கன்னா குரூப் 2க்காகவும் டெட்டுக்காகவும் நம்ம அடுத்தடுத்து வரக்கூடியது. ஸோ டெட்டு ஃபாலோ பண்ணுறவங்களாம் கேட்டிருப்பீங்க, சார் எஸ்ஐக்கு மட்டும் தான் எடுப்பீங்களா, டெட்டுக்கு எடுக்க மாட்டீங்களா கேட்பீங்க. இந்த டெட்டு படிக்கிறவங்க எஸ்ஐக்கு என்ன எடுக்கணும் அதே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் ஒரே ஸ்கூல் புக்கு தான். ஸோ மாறி மாறி கிடையாது. அதனால் ஒரு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பயன்படுத்தும். சரி, மீண்டும் இதே மாதிரி ஒரு அடுத்த தகவலை பார்க்குறேன். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம்.